வணக்கம் மக்களே, இன்னைக்கு மீன் பிடிக்க பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா திருப்பூரில் சரியான வெள்ளம். அதுவும் நம்ம நொய்யலாறு அந்த ஆற்றுல முரட்டு வெள்ளம். இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக வந்துட்டு இருக்கு. விசிறி வலை வீச பார்த்தீங்கன்னா நம்மளோட பழைய டீமு, நம்ம பழைய சப்ஸ்கிரைபருக்குலாம் தெரியும், நிறைய பேர் சுமார்னா, நண்டு பிரகாஷ், கிருஷ்ணா எல்லாரும் வந்திருக்காங்க. இப்போ நானும் ஆசிக்கலாம் பார்த்தீங்கன்னா இங்கே மீன் பிடிக்க வந்திருக்கோம். காட்டுற பாருங்க
கூட ஜாயின் பண்ணிக்கிறோம். ஏன்னா வீசி வலை வீச வராது.
காய்ஸ், பாட்டு பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க, தாறுமாறா இருக்கும். வாங்க காட்டுறேன்.
அப்படியே கேமரா திருப்புனா
இங்க இருந்தா அட்டாக் பேக்ரவுண்ட் வேற லெவலு. மக்களே, ஸ்பாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு. முரட்டு அருவி, அருவியில பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஜிலேபி விரால்னு ஏறி இருக்கு.
மக்களே, இவ்வளவு தள்ளி விட்டலாம் மக்களே. வாயா, உண்டு மீனை பிடிச்சாயா.
காய்ஸ், இப்படி ஒரு ஸ்பாட்டு திருப்பூர்ல இருக்கிறது பல பேருக்கு தெரியாது. இங்க யாரும் வந்து உளுந்து செத்து போயிடாதீங்க, சேனல்ல கேஸ் ஆயிரும். ஆல்ரெடி பல கேஸா இருக்கு. இந்த இடம் எங்க இருக்குன்னு மட்டும் கேட்காதீங்க. இது ஒரு சூப்பரான இடம். வாங்க காய்ஸ் போலாம்.
பாய் பாய்.
கோயிலுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிடுச்சு. இது ஒரு அருமையான fishing ஸ்பாட்டு, காட்டுறேன் வாங்க. ஒரு அருவி கூட இருக்கு. திருப்பூர்ல இப்படி ஒரு அருவி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதுவும் சாக்கடை தண்ணியில இப்படி ஒரு அருவி இருக்குன்னு யாரும் கற்பனையே பண்ணிருக்க மாட்டீங்க. காட்டுறேன் பாருங்க, இங்க பாருங்க.
மீன் வரால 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 வெளியே குதிச்சு. மீன் வரால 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 வெளியே குதிச்சு.
அட பாவி, ஏய் இருக்குடா இருக்குடா, இரு பொறுமையா
மீன் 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 வரால் வரால் வரால்.
ஏய் புடுறா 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 புடுறா.
தம்பி என் வலையிட்டு விட்டா.
கிடைச்சிருச்சு.
கைட்டப்பானா.
ஐயோ முட்டை
Come on, come on, come on, come on.
தூக்குடா. மக்களே, திருப்பூர்ல இருக்க காட்டாத்து அருவியில புடிச்ச மீன் எவ்வளவு பெருசு பாருங்க. மக்களே, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மீன் பிடிக்க நம்ம கிருஷ்ணா வந்திருக்காரு. அவர் தான் கஞ்சா. கஞ்சா பாத்தீங்கன்னா பெரிய வலை, இங்க பாருங்க, முரட்டு வலை எட்டு வந்திருக்காப்புல. அடுத்து பாத்தீங்கன்னா சுகுமார்னா என்ன ஆய் சொல்லிட்டு போனேன்.
ஹாய் சொன்னா.
அண்ணன் பாத்தீங்கன்னா குட்டி வலை எட்டு வந்திருக்காரு.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
வீசு வீசு வீசுறா, நீங்க வீசுறா.
Come on, come on.
வலை எடுக்கட்டும், அப்பதான் மீன்.
இல்ல இல்ல.
அந்த மூலையில தான் இருக்கு. மூலையில வராளு வராளு வராளு. பாத்து ஏ நண்டு வந்து குதியா.
நான் குடிச்சேன்.
இல்ல ஒதுக்கலையா ஒதுக்கலையோ.
காய்ஸ்,
ஓ, வேற ஆள் தப்பிச்சுடா. தள்ளுங்க தள்ளுங்க.
ஆமா, ஏ உடியா உடியா கஞ்சா அங்க போடா.
இல்ல ராஜா.
கொஞ்சம் நீங்க போடுறதுக்கு எனக்கு பயமா இருக்கு.
ஓடுறா அங்க கிட்ட போடா. தள்ளு தள்ளு. ஏய் கஜா அங்க.
ஏற்பாடு மேல ஓடு.
ஏய் கஜா அங்க.
ஏய் செருப்பு.
ஏய்
ஏற்பாடு மேல ஓடு.
இல்லடா இல்லடா இல்லடா, சீக்கிரம் இல்லடா.
மீன் இருக்கு, மீன் இருக்கு.
மீனு மீனு
ஏய் இங்கிட்டு திரும்ப.
ஒத்தா சோறு பண்ண
கஜா.
ப்ரோ
சூப்பர். மக்களே மீன் சேர ஆரம்பிச்சிருச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா மீனை விற்க போறாங்க, அதனால தான் பிடிக்க வந்திருக்கோம். ப்ரொஃபஷனலாக மீன் பிடிக்கிறவங்க கூட தான் இன்னைக்கு வந்திருக்கோம். வெயிட் மிஷின் தூக்கிட்டு வந்துட்டோம். வெயிட்டை போட்டு செக் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். நமக்கு டோட்டலாக 20 கிலோ மீன் வேணுமா. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோ 300 கிராம் தான் வந்திருக்கு. நமக்கு இன்னும் தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 19 18.5 கிலோ தேவைப்படுது. ஐயோ கணக்கு வேற ஒழுங்கா வர மாட்டேது. மீனை போய் பிடிக்கலாம் வாங்க. வீசுனா வீசுனா மக்களே, இப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம், அருவிக்குள்ளே வாங்க.
அப்படியே அங்கேயே தான் வீசுறாங்க.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே போக போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடி தண்ணி கொட்டி இருக்கு. ரொம்ப டேஞ்சரான இடம். சுகுமார் கூட போக போகிறேன், வாங்க பார்க்கலாம்.
தமனா
விட்டது மக்களே, மீன் தப்பிச்சு விட்டது. இன்னொரு இடம் இருக்கு, வாங்க அங்கே போகலாம்.
தள்ளிக்கு
அங்க வீசுனா.
இங்க வீசினா தான் அங்க போகும். சூப்பரா வீசுறாரு. மீன் இல்ல.
ஆன் பண்ண முடியா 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 வாடா வாடா
ஏய் வீசில வளைய
வீசுனா வாடா வாடா அப்படி வாடா அப்படி வாடா.
இருக்கா? உள்ளையா? வளையம் கிட்ட கட்ட ஆரம்பிச்சு. அங்க அங்க அந்த கேப்ப அங்க
எங்கடா
ப்ரோ இப்பதான் ப்ரோ பார்த்தேன். ப்ரோ இல்லையா, இப்பதான் பார்த்தையா? அனைத்தும் உன் கற்பனையே.
கோயில்ல பிடிச்ச மீன்.
சுகுமாரன கற்பனைன்னாரு, நிறைவேற்றியாச்சு. போடு போடு போடு.
காய்ஸ் இங்க பாரு, கோயில்ல பிடிச்ச மீன்.
ஏய் உள்ள போயிட போகுது மீன்.
காட்டா மக்களே, இங்க பாருங்க லொகேஷன் எப்படி இருக்குன்னு.
பிரகாஷ்ங்க பைய எடுத்து வர்றீங்களா? எங்க போறதுங்க? எங்க போற? மீனுக்கு வலை அடிக்கு.
பாவம் யார் வேத்த புள்ளையோ தனியாக இங்கே உட்காந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கு. சோட
மக்களே, இப்போ நான் வலை வீச போறேன். எனக்கு ஆசையாயிருச்சு இடத்த பார்த்தோன்னே. வாங்க,
அந்த வலை கொடுங்க வீசலாம்.
நான் நீ ஒரு வீசு, நான் ஒரு வீசு.
இந்த கரையை
காய்ஸ், எனக்கு ஆசையா இருக்கு, நான் ஒரு வாட்டி வீசி பார்க்க போறேன்.
ஏன் தண்ணிக்குள்ள ஓடுது?
ஐயோ, வலை அடிச்சுட்டு போகுது. ஏடா வலை இங்கே போயிட்டு இருக்கு.
இது இல்ல ப்ரோ, உள்ள வலை சரியா உழுவீங்கன்னா தான் மீன் இருக்குது.
மக்களே, நமக்கு மீன் கிடைக்கல, அதனால ரெண்டாவது ஆயுதத்தை எடுத்துட்டேன். இங்கே பாருங்க, இதான் ஒதுக்கு வலை. இதை வச்சு பார்த்தீங்கன்னா தள்ளி தள்ளி மீன் பிடிக்கலாம். எப்படின்னு காட்டுறோம் பாருங்க. யோ நண்டு, மீனை பிடிச்சிரு.
ப்ரோ, இந்த சைஸ் கூட ஓடாது ப்ரோ. இதுல எடுத்துறியா? யோ வலை எடுத்துறியா? என்னையா ஒரு குச்சி கூட இல்ல.
காய்ஸ், இடம் ரொம்பவே ஆபத்தா இருக்கு. தண்ணி பார்த்தீங்கன்னா இழுக்குது. சுகுமாரனா கூட போக முடியல, நான்லாம் உள்ளே இறங்கல.
தண்ணி இழுக்கு.
வந்துருங்க வந்துருங்க, எவனும் தண்ணியில இறங்காங்கடா அவசரப்பட்டு.
அப்படிதான் ஆழமில்லாத இடத்துல நிறுத்தி
நாங்கள் கரை கண்ணின்னு வாழ்ந்தவங்க, ஆழம் செட் ஆகலை
எல்லாம் ஒத்து வராது தம்பி, ஏதோ கரையா இருந்தா
வாடா, நம்ம கரைக்கு போலாம். வாடா,
அங்க போலாமா?
மகளே. நமக்கு இது செட் ஆகலை. நம்ம இங்கே ஆழம் கம்மியான இடத்துக்கு போகலாம். இங்கே பாருங்க, ஆழமான இடத்துல இவங்க பிடிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ நண்டு, என்ன இடம் ஆபத்தா இருக்கு,
ஆபத்தா இருக்கு, என்ன பண்ணலாம்?
நீ புதிய உள்ள இறங்கி.
சும்மா என்ன இறக்கி விட்டுடலாம்.
காய்ஸ், இந்த லொக்கேஷனை பார்த்தீங்கனாலே தெரியும், தண்ணியில் அப்படியே மீன் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஏறுது. அதை வலையை போட்டு ஒதுக்க போகிறாங்க ஃபுல்லாக. ஆனால் இது ரொம்ப டேஞ்சரு. நாங்களாம் புள்ள பூச்சி மாதிரி. அண்ணா
வாய்க்கு வந்ததை அடிச்சு விடு, கூட்டத்துல தெரியவா போகுது.
எங்கண்ணா மறுபடியும் போகிற?
ஈஸ்வரன் தம்பி வா, அவங்க என்ன பண்றாங்கன்னு பாரு.
அண்ணா தண்ணியில் முழுகி ஏதாவது ஆகி போய் நான் வானே போவோம்.
அதெல்லாம் மழை கீழே தூக்கிட்டு வந்துட்டு இருக்குது அங்க பாரு.
அவங்க அப்படிதான். போலாம் போலாம் போலாம்.
அஞ்சா என்ன இருக்கு உள்ள?
ஐசா இருக்கு ப்ரோ, தண்ணி சில்லுன்னு இருக்கு ப்ரோ.
செருப்பு செருப்பு
சும்மா வீசி பாருங்க. ஆ
போடு. எங்கன்னா பாம்பு பிடிச்சாரு, பாம்பு பிடிச்சிருக்காரு.
நீ பாம்பு மேலேயே வீசிட்டாரு. கேமராலாம் வீசிட்டு ஓடிட்டாரு. இங்க
பாம்பு மேலதான் வலைய வீசினாரு. பாம்பு ஓடிச்சு. சிலேபி இருக்குன்னா சைஸ் கொஞ்சம்.
ஏறுனா ஏறுனா
ஓ, அந்த பக்கம் ஸ்டெப் மாதிரி இருக்குது, அதுல
ஏறுனா
இடுப்பு சத்தம் வந்து ஸ்டெப்ல ஏறுவான்.
அண்ணா ஜம்ப் பண்ணா, கீழே விழுகுண்ணா.
Spiderman Spiderman.
கை கண்ணா
என்னண்ணா இது?
தம்பி இதுல வர தம்பி கல்லுக்குட்டி இருக்குது.
இன்னும் கல்லு குட்டி எத்தத்தோடு இருக்குன்னு வாங்க.
எங்க இரு, உயிரோட எடுத்து போலாம். மனசுல வை, கையை புடியா உருண்ட போறேன். மக்களே காய்ஸ், இந்த மீன் என்னன்னு தெரியுதா? கல்லுக்குட்டி. கல்லுக்குட்டி நம்ம திருப்பூருக்கு வந்துருச்சு. செம்மையா இருக்கு.
தம்பி அது திருப்பூருங்கிற வார்த்தையே
வேணாமா காய்ஸ்? கல்லுக்குட்டி காய்ஸ், கல்லுக்குட்டி.
காட்டுங்க.
மக்களே, இந்த கல்லுக்குட்டியை வந்து நம்ம பத்திரமா எடுத்துட்டு போக போறோம். எடுத்துட்டு போய் நம்ம வீட்டில் விட்டு வளர்க்க போறோம். செம்மையா இருக்கு பாருங்க மக்களே. இப்போ ரொம்ப சூப்பராக வீச போகிறோம். உயரத்துல இருந்து இவ்வளோ நேரம் தண்ணிக்குள்ளே வீசினோம். மேலேருந்து வீசினா என்ன கிடைக்குன்னு பார்க்கலாம். வாங்கோ. ஏய் ஜாக்கிரதையா வாடா, போகிற இடம் தான் டேஞ்சராக இருக்கு. அங்கே பாருங்க மக்களே, இடம் கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்குது. கொஞ்சம் போகிற மாதிரி ஆளுங்களாம் ஜாக்கிரதையாக போங்க. மீன் பிடிக்க சேஃப்டியாக போங்க. நாங்கள்லாம் போனால் 20 பேர் இருப்பாங்க டீமில். அதனால் எங்களுக்கு சேஃப்டியில் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் சேஃப்டியாக போங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக மழை பெய்யுது. திருப்பி திருப்பி சொல்கிறேன், வெள்ள எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 13-14 மாவட்டத்தில் வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க.
ரெட் அலர்ட்.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மீன் பிடிக்க போங்க, பார்த்து போங்க. மீன் பாவம் தானே.
தம்பி
டேய் வாங்க கேமராமேன், இங்க பாருங்க இந்த மீனை துன்புறுத்து. இங்க பாருங்க, ரெண்டு பேரும் இந்த மீனை துன்புறுத்துறாங்க. அடுத்த ஜென்மத்துல இவங்க மீனா பிறந்தா என்ன பண்றது?
உங்களூர்ல தண்ணியில விட்டு காப்பாத்துறேன்.
காப்பாத்துனா.
என்ன காப்பாத்துறேன்,
ஐயோ
காப்பாத்திட்டு
மக்களே, இப்போ நம்ம ரெண்டாவது இடத்துக்கு போகிறோம். நம்ம அருவியில் பார்த்தீங்கன்னா தண்ணி குறைஞ்சிருச்சு. என்னன்னு தெரியல, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க. இப்போ நம்ம அடுத்த லொக்கேஷனுக்கு போக போகிறோம். அடுத்த லொக்கேஷன் போகிற இடம் தான் கொஞ்சம் ஆபத்து. பாருங்க பாதை எப்படி இருக்குன்னு. இந்த அனகொண்டா படத்தில் வர மாதிரி இருக்கு பாதை.
நின்னுக்கிறேன். அதுக்கப்புறம்
காய்ஸ், இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓ சேரு
ரொம்பவே டெரிஃபிக்காக இருக்கு. இந்த தாடி வேற எங்க விழுந்தான்னு தெரியல.
நாடி பின்னாடி தான் வரேன், என்னை காப்பாத்தி கூட்டு போ.
வந்தோல
உளுந்தா ரெண்டு உளுந்து சாவோம். வா
சுகுமார்னா, இந்த சோழ தேசத்துல சுகுமாரன் எங்க மாட்டிட்டு இருக்காரு அண்ணா? காய்ஸ், இந்த காடு வந்து ரொம்ப ஆபத்தான காடு. நம்ம சுகுமாரனா இருக்கனால தான் நம்ம உயிர் தப்பிச்சு போய்கிட்டு இருக்கோம்.
ஆபத்தான காடு இல்லை, ஆபத்தான டிச்சு பா. நீ உண்மை தானே சொல்கிறேன்.
அண்ணா, இது நல்ல ப்ரெஸ் வாட்டர்ண்ணே.
கேமரா கீழே மட்டும் இறக்கிறது, இருந்தால் இதோட கவர் பண்ணிக்க.
மக்களை இங்கே பாருங்க இது எப்படி இருக்குன்னு. இங்கெல்லாம் பெரிய பெரிய பாம்பெல்லாம் இருக்குது. ரொம்ப ஆபத்தான இடம். அண்ணன் பார்த்தீங்கன்னா அனுபவம் வாய்ந்தவர்னால தான் அவர் கூட போயிட்டு இருக்கோம்.
நானே எங்கே போகிறேன்னு தெரியாமல் போயிட்டு இருக்கிறேன். எப்போ வழி வந்தாச்சு தம்பி, தான்
இங்கே மனுஷனே இருக்க மாட்டான். மனிதர் இனமே இந்த இடத்துக்குள்ள கால் வச்சதில்ல.
ஆப்போசிட் ஒருத்தர் வந்துட்டு இருக்கிறாரு.
ஒருத்தர் மட்டும் எக்ஸ்பர்ட். கைஸ், இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு காளான் கிடச்சிருக்கு.
இதை சாப்பிட்டு தான் நம்ம உயிர் வாழ் போகிறோம்.
இந்த காளான் பார்த்தீங்கன்னா சாப்பிட தகுதியான காளான்னு நினைக்கிறேன். எதுக்கு செக் பண்ணிக்கலாம் அண்ணா,
ஏய் பேஸ் வாய்ஸ் இல்லை, இது பேஸ் வாய்ஸ் இல்லை
சாப்பிட்டு காட்டுண்ணே.
தம்பி. இதெல்லாம் பூத்துருச்சு, சாப்பிட்டோன்னு பைத்தியம் முடிச்சு இங்கேயே சுற்றுவோம் வெடிய வெடிய.
இந்த போதை காளாங்கிறாங்களே அதானே இது? மக்களை ஏதாவது மசக்காளான் நான் எதுவும் சாப்பிட்டுக்கிட்டு தொலைஞ்சிடாதீங்க. ஓகே, நம்ம என்னது சோழ தேசத்தை நோக்கி பயணத்தை ஆரம்பிப்போம். வாங்கப்பா.
இது சேர தேசம்பா, சோழ தேசத்தோட எல்லை.
காய்ஸ், இப்போ நம்ம ரெண்டாவது ஸ்பாட்டுக்கு போகிறோம். இடம் மாதிரி எப்படி இருக்குன்னு கிராஸ் பண்ணி போகிறதே உண்மையாகவே ஆபத்தாக இருக்குது. தவறி கிவறி விழுந்தோம்னா சோழி பிடிச்சி. அட்வென்ச்சராக மீன் பிடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இது கொஞ்சம் கொடூரமாக இருக்குது. நான் காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு.
வாடா.
ஓ தாடி,
ஓ போ போ.
இங்க பாருங்க.
அதுக்கு லைனு தானே கரெக்டாக
மக்களே
பிஸ்னஸ்
லைனு மெல்லிசா போடுறது.
மக்களே ரொம்ப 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 ஆபத்தா இருக்கப்பா. காய்ஸ் இன்னைக்கு சோலி முடிஞ்சுச்சு.
தம்பி, நீ நிறைய தடைகளை கடந்து வர்றியாமா? அந்த மாதிரி தான் வீசுவனி அதையும் தப்பிச்சு தான் வரணும்.
மக்களே அங்க வாருங்க, அநியாயம் பண்றேன்.
பேசுனா
நான் தடையை கடந்து வரேன்.
ஐயோ ஐயோ
கரெக்டாக கைக்கு போயிடுச்சு ஒரு கீழே அடிச்சு.
காய்ஸ் நம்ம ரெண்டாவது ஸ்பாட்டுக்கு போறோம். போறதுக்குள்ள என்னை போட்டு தள்ளிடுவாங்கன்னு மட்டும் நினைக்கிறேன். வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த இடம் தான் கொஞ்சம் மோசமாக இருக்கு. ரெண்டாவது இடத்துல பெரிய பெரிய ஜிலேபி இருக்காமா, ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லை விரால் இருக்காமா, அதையும் பிடிக்கிறோம்.
இன்னும் இங்கே ஓடுதுண்ணா, எல்லாம் வேற ஆள் ஒன்று ஓடுதுண்ணா.
அண்ணா நிறைய இருக்குண்ணா.
நிறைய இல்லை.
அண்ணா இங்கே வாண்ணா,
ஓ வாண்ணா.
இங்கே
மழையில வருது.
உள்ள இருக்கு ஏதோ.
வரலாம் வரலாம். ஒரே ஒரு மீன் இருக்கு, ரெண்டு இருக்கு.
அது என்ன ஓடுது?
கூட்டமே இருந்துச்சு.
நான் ஆளை பார்த்து இந்த தண்ணிக்கு ஓடுதுண்ணா.
இதுக்கு மேலே தானே இருக்குது.
காய்ஸ் நல்ல சைஸான மீன்.
அந்த நம்ம பிடிப்போம்லதா.
காய்ஸ் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ மீன் ஏறி இருக்கு.
ஆளை இல்லை, நான் பார்த்தது அது புல்லுல தான் பிடிச்சிட்டு இருந்துச்சு, முள்ளு கிடையாது.
இன்னும் எவ்வளோ கிடைக்கும்னு தெரில.
இல்லைம்மா.
போடணா எல்லாத்தையும் போடணா. இன்னைக்கு சின்னது பெருசுன்னு இவ்வளோ மீன் மக்களே.
அண்ணா அந்த மாட்டிக்கிட்டு வீசினாங்கடியா.
அருமை அருமை.
இன்னும் சுத்த தண்டியா ஓடிச்சு.
ஓடிச்சா?
ஆமாம், சும்மா சொன்னா எடுங்க.
வீசுனா வீசிட்டே போனா அவ்வளோதான். எங்க அண்ணன் ஃபார்ம் பண்ணிட்டார்.
ஏதோ இருக்கு இங்கே,
எங்கே இருக்கு? அது படுத்துட்டு போயிடுச்சு.
அங்கே ஏதோ இருக்கு பாருங்க. ஏய்
நீ கண்ட
போயிடுச்சு.
போயிடுச்சு. வலையை தூக்குனீங்க போயிடுச்சு.
நண்டு மட்டும் ஒன்று மாட்டேன். ரெண்டு இருக்குண்ணா,
கண்டை இருக்குண்ணா. நோ
ரெண்டு இருக்கு, மூணு இருக்கு.
வாங்க வா, நின்று
ஏ பஞ்சர கண்டை இருக்கு.
பஞ்சலையா?
பார்க்கலாம் வா.
இல்லை அரைஞ்சானா பஞ்சர கண்டை.
இங்க வா, இங்கே கடைக்கு போகலாம் வா.
பஞ்சரில் இல்லைண்ணா,
ஆ இது என்ன கண்டைண்ணா?
வேறு கண்ட
ஆ
மீன் குட்டி இருக்கு,
ம்
குட்டி தான் விழுந்துருக்கு.
ம்
இருக்குண்ணா.
மொய் இருக்கும்.
போட்டு கோவத்தில் வளையத்துக்கு மேலே போகிறோம் பார்த்தியாண்ணா?
இங்கே வலை இங்கே வீச.
என் மூஞ்சி போயிருது. மீன் இருக்கு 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 இருக்கு.
இருக்கு இருக்கு.
முட்டுது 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 முட்டுது. ஏய் வா, என்னமோ வந்துச்சு.
விரால் விரால் விரால்
போயிடுச்சு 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 போயிடுச்சு.
விரால் போயிடுச்சு. விரால்.
நீங்க
ஆ
மீன் நான் இங்கே பாருண்ணா, எவ்வளோ ஜிலேபி.
சுமனு
நோ இங்கே பாருண்ணா, நோ ஜிலேபி பண்ணு.
பெருசு மட்டும் எடுத்து போடுங்க. எல்லாம் எடுத்து கவரில் பேக் பண்ணுங்க. சின்ன மீன்லாம் உள்ளதில் விட்டு.
வெல்டன்னா வெல்டன்னா.
ஓகேவா?
மக்களே, வலை வந்து ஆபத்தான இடத்துல இருக்கு.
டடக் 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 டடக்.
இலே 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 வாடா, கமான்.
அண்ணா கயிறு பொண்ணா
இது அப்படியே
இதுலேயே மீன் போச்சு. மீன் இருக்கா? அடிக்குதா?
இல்லை.
தெரியலையே.
கைஸ், இந்த கயிறு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இதான் ஆக்சுவலாக நம்மளோட ஃபர்ஸ்ட் விசிறி வலை.
எடுத்துங்க எடுத்துங்க. பாறை
சுகுமார் நான் இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு 4 வருஷம் கழிச்சும். ஏ மீன்
பாத்தியா, நான் இழுத்ததுல தான் எவ்வளோ பெருசு வருது. நீங்களாம் இழுக்கும் போது எத்துக்கணும் வந்துச்சு.
எங்க தம்பி?
பாருங்க.
அது வெரி பேட். அது எங்க?
அது இதே இடம் தான். ஒரு கவர் யாருக்கும் கேட்டீங்களே,
கமாண்ணா கமாண்ணா கமாண்ணா. ஐயோ போச்சு.
அங்கேயே போடாதீங்க, இங்கே வந்துருங்க.
என்னடா இவ்வளோ மீன் மாட்டுதுன்னு பார்த்தா அந்த குளமா இது?
அதே குளம்.
சோற கை தட்டுங்க.
ஓ ஓ ஓ ஓ, வலிக்கிட்டு விழுந்தானா?
சுகுமார் நெத்த கட்ட போகிறார்.
சரியா நில்லுங்க.
முதல்ல நில்லு, அப்புறம் வந்து சொல்லு.
நோ என்னண்ணா நீ?
என்ன இது மழை வருது? செய் அங்க வாரு.
மழை வருதுதான் சொன்னேன்.
ஓ கொடூரமாக வந்துக்கிட்டு இருக்கு.
ஏ கொடுவாம மழை வந்துட்டு இருக்கு. வீடியோ இது பண்ண முடியலாம்.
சீதார் மக்களே, மழை வருது.
செத்த மீன் மாதிரி வருது.
எத்த மீன் தான்.
சுகுமார்ண்ணா.
ஓ ஓடனா ஓடனா
மீன் ஒரு ஆக்ஷனே இல்லாம அங்கேயே வீசலாம் தம்பி. சுற்றி சுத்தியா?
ஆ
ஆமாண்ணா, இங்கே மீன் கம்மிண்ணா.
சுகுமார்ண்ணா,
வாண்ணா வாண்ணா ஓடலாம், மழை வருது.
எங்க?
அங்க வாண்ணா, பின்னாடி போண்ணா. மழை இல்லையா அது?
ஆமாம் ஆமாம்.
நான் வாண்ணா ஓடலாம், ஓடணும், மேலே போகலாண்ணா வாண்ணா.
காய்ஸ், முரட்டு மழை வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான மழை.
புயலே வருது.
இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு முரட்டு மீன் கிடைச்சிருக்கு.
எத்தனை கிலோண்ணா வரும்?
எத்தனை கிலோ உனக்கு?
நானா
ஆளாளுக்கு வெயிட் சொல்லுங்கள்.
7 கிலோ.
7 கிலோ.
நண்டு.
எல்லாம் ஃப்ராடு பசங்க மக்களே.
6.
12 கிலோ.
ஓ மிஷின் ஃப்ராடு பண்ணது. ஏன்னா மிஷின் தானே ஃப்ராடு.
ஓகே காய்ஸ், நமக்கு தேவையான மீன்லாம் கிடைச்சிருச்சு.
மலையில இருக்க மீனை போட்டால் எங்கே வரும்?
வீடியோ அவ்வளோதான். அடுத்த ஒரு தரமான வீடியோ சந்திக்கலாம். இதுக்கு மேலே இங்கே நின்னா மண்டையிலே இடி விழுந்துரும். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.
Bye bye.
மீன் பிடிக்க எடுத்துங்க.
அண்ணா அங்கே ஒரு மீன் ஓடுதுண்ணா.
சும்மா ஒரு 100 கிலோ பிடிச்சி பெருசு இருக்குண்ணா.
ம் ம் இது வேணா உனக்கு உருப்படி இருக்கு.
நான் அங்கே போட்டால் மாட்டுண்ணா, அங்கே போகலாம் வேணாம்.
வைங்க.
அந்த போஸ்ட் மாட்டுட்டேன் சூப்பராக கிடைக்கும்.
தம்பி ஒன்று ஓ பெருசுண்ணா.
என்ன
அங்கே எடுத்து பாரு, நடுவில் மூச்சு நீ.
அங்கே போய்
நோ மீனை பாருண்ணா.
ஏ தண்ணிக்குள்ள வச்சு பார்த்துங்க. வளைச்சி போச்சு.
நோ இப்படி வீசுனீங்கன்னா மீன் ஓடி போயிருந்தா.